அப்புறம் அந்த லோன் வந்து அவரால் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னைக்கா இருந்தாலும் அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அமர். எனக்காக எவ்வளோ நாள் ஆனாலும் பொறுத்துக்கோ, ஏன் ப்ளீஸ்.
வாங்க சார்.
பாரியா,
நாகப்பழம் கேட்டேன், பறிச்சு கொடுத்துட்டு கிணத்து மேட்ல மேட்ரு முடிச்சு.
உள்ள இடிக்குதேன்னு வெளியில எடுத்தையா? நீ பயப்படாத, சொல்லு, மேல சொல்லு.
நாளையிலேருந்து வேளச்சேரி போகணுமா, அங்கே தான் இனிமேல் கிளாஸு. அதனால் வந்து இன்னைக்கு ஒரு சின்ன பர்சனல் இன்டர்வியூ மாதிரி இருந்துச்சு. அதை அட்டன் பண்ணால் என்ட்ரி பாஸ் கொடுப்பாங்க. அதை அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தேன். ஸோ இன்றைக்கி சர்க்கிள் வந்து சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க. நான் போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு பாஸ் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு காலையில் 8:30க்கு கிளாஸ் ஆரம்பிக்குது அங்கே.
எப்படி முழிக்கிறா பாரு, எவ்வளவு கூலா இருக்கிறானுங்கல்ல, அட பாவிங்களா.
அந்த லோன் வந்து அவரால் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னைக்கா இருந்தாலும் அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அமர். எனக்காக எவ்வளோ நாள் ஆனாலும் பொறுத்துக்கோ, ஏன் ப்ளீஸ். உனக்கு ஏன் என் மேலே கோவம் வர மாட்டேங்குது? நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன் உன்னை கோவப்படுத்தணும்னு, நீ கோவமே பட மாட்டேங்கிற, ஏன்?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
I'm a soldier.
மேட்டூர்காரனெல்லாம் ஒன்னா நம்பர் ஃப்ராடுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது.
நானும் நான் விஎஸ் ஐடி வைக்கல, இவன் ஹரி விஐபி இவனு எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா ஒரு கோஷ்டியா இருந்தது நாங்க.
ம், ம்.
புரிஞ்சுதா? எல்லாம் ஒரு, அதாவது எல்லாருமே ஒரே விஎஸோட வீடியோல எல்லாருமே போவோம், எல்லாருமே ஜாலியா பேசுவோம்.
ம், ம்.
ஹரி வருவான், விஐபி வருவான்,
அப்படிதான் ஜாலியா இருக்கு. அதுதான் சொல்றேன் நானு. இப்போ எல்லாருக்குமே என்னவா சொல்றேன், கமெண்ட் செக்ஷன் ஜாலி
பேசுறது இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்கிட்ட அழுதான்.
அழுதானா?
அழுதான், அழுதான், நல்லா அழுதான். அழுதோடனே எனக்கு இங்க சிரி தாங்க முடியல. நான் இங்க நல்லா, ஆனா அவன்கிட்ட நான் காட்டிக்கல. நல்லா சிரிச்சேன். நான் சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட சொன்னேன், சரி நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத, நான் சொன்னேன்.
நீ சொல்றது
டைம் ஆச்சுல, போலாமா?
போலாம் சார்.
வா, இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணிட்டு வாயா.
பாயிண்ட் நம்பர் 1, நாம தப்பு செய்யாத வரைக்கும் யாரையும் பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்ல, யாரையும் பார்த்து வெக்கப்படணும்னு அவசியம் இல்ல.